அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா தெய்வ சிலைகளை தொட்டு வணங்கலாமா, அது சரியா அப்படின்றது தான். கோயில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆகம விதிப்படி கட்டப்பட்டது என்பதால் அங்கே பூஜை செய்கிற அர்ச்சகர்கள், அங்கே வழிபாடு செய்கிற அர்ச்சகர்களை தவிர மற்ற யாருமே எவ்வளவோ பெரிய ஆளாக இருந்தாலும் கோயிலில் இருக்கும் சிலைகளை தொட்டு வணங்குதல் கூடாது. இறைவன் மிகவும் மகத்துவம் வாய்ந்தவர் என்பதாலும் அவரை தொடும் தகுதி நமக்கு யாருக்குமே இல்லை என்பதாலும் தொடாமல் தள்ளி நின்று வணங்குவதாங்க சால சிறந்தது. இப்போது நம்ம வந்து ஒரு மரியாதைக்குரிய மனிதர்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம போன உடனே அவரை தொட்டு வணங்க முடியுமா? முடியாதுல்ல. சில அடி தூரம் நின்று அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் நம்ம அவரை பார்க்க முடியுது, பேச முடியுது. மனிதர்களுக்கே இவ்வளோ பெரிய மதிப்புன்னா நம்மை படைத்த இறைவனுக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு நம்ம கொடுக்கணும். அப்படின்ற பட்சத்தில் அவரை அவங்கள வந்து சிலைகளை தொட்டு வணங்குதல் கூடவே கூடாது. இப்போ அடுத்தவங்களோட இடத்துக்கு போகிறோம், அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களுடைய பொருட்கள் எதையும் நம்ம தொடமாட்டோம். அப்படி தொடர்றது நல்லதும் கிடையாது. அதே போல தான் கடவுள்கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த உலகத்தையே படைத்து காத்து கொண்டிருக்கும் இறை சக்தி அவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்கள போய் தொட்டு வணங்குதல் என்பது மிகவும் உகந்தது கிடையாது, நமக்கு மிக மிக உகந்தது கிடையாது. பெரும்பாலும் சுவாமி சிலைகள் அனைத்துமே தியான கோலத்தில் உயிரோட்டத்துடன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவங்க வந்து தியான நிலையில் இருக்கும்போது நம்ம போய் தொட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணோம்னா அவங்களுடைய தியானத்துக்கு மிகப்பெரிய இடையூறாகிவிடும். அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அது மிகப்பெரிய சாபமாகிவிடும். அதனால் கண்டிப்பாக எக்காரணம் கொண்டு எந்த கோவில் போனாலும் அங்கிருக்கும் சுவாமி சிலைகளை தொடக்கூடாதுங்க. அதுதான் மிகவும் நமக்கு நல்லது. முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடவுளை பார்த்து உங்களுடைய கோரிக்கை அனைத்தையும் வச்சுட்டு மௌனமாக அமர்ந்து தியானம் பண்ணி உங்களுடைய கோரிக்கைகளை மனசார கண்ணீர் விட்டு அவங்கக்கிட்ட எடுத்து கூறுங்க. நிச்சயம் நமக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்ங்க.